மலையூர்ல மூணு பேர் பேக்கரியில் நின்னாங்க.
அங்கே எங்க சொந்தக்காரலா? எங்க ஆளுகளை நான் யாரையும் கூட்டிட்டு வரலையா?
இதே மாதிரிதான் வேஷம் போட்டு ராமா ராமா ஆஞ்சநேயன் பிச்சை எடுத்துக்கிட்டாங்க.
டேய், அட அவங்க எல்லாம் சோத்தால் அடிச்ச பிண்டங்கள், சோத்துக்கு வழி இல்லாம இங்க வந்து வேஷம் போட்டு பிச்சை எடுக்கிறாங்க.
ஓஹோ, அது
கல்லிலே கலை வண்ணம் கண்டான், இரு கண் பார்வை மறைந்தாலும் காடு வகை தந்தான். கல்லிலே கலை வண்ணம் கண்டான். மன்னவன் போல் கொண்ட மல்லை எந்த பாரினும் தேரினும் ஊரொன்றும் இல்லை.
கல்லிலே கலைவண்ணம் கண்டான்,
கண் பார்வை மறைந்தாலும் காணு வகை தந்தான்.
கல்லிலே கலைவண்ணம் கண்டான்.
பெண் ஒன்று ஆண் ஒன்று செய்தான், அவர் பேச்சையும் மூச்சையும் பார்வையில் வைத்தான்.
பெண்ணொன்று ஆணொன்று செய்தான், அவர் பேச்சையும் மூச்சையும் பார்வையில் வைத்தான்.
கண்ணான இடம் தேடி வந்தோ, கண்ணான இடம் தேடி சொந்த கடமையும் ஆசையும் மாறாது கொண்டோம்.
கண்ணான இடம் தேடி வந்தோம், கல்லிலே கலைவண்ணம் கண்டான்,
இரு கண் பார்வை மறைந்தாலும் காணு வகை தந்தான்.
கல்லிலே கலைவண்ணம் கண்டான்.
ஐயா வணக்கம்.
சாமி வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ஐயா யாரு?
சாமியாரு ஐயர் கோயிலில் இருப்பார்.
சாமியாரு சத்திரத்துல இருப்பாரு. ஐயர் நான் கேட்டேன் நானு.
அப்ப ஐயர் என்னன்னு கேட்டிய?
ஐயா யாருன்னு கேக்குறேன் ஐயா.
அப்படிங்களா?
ஆமா ஐயா. ஆமா, உங்களை எங்கேயோ பார்த்தது மாதிரி.
வாங்க வாங்க. உங்களை எங்கேயோ பார்த்துருக்கேங்க.
நாட்டுல பல ஐயாக்கள் உண்டு.
ஆ, நாட்டில் பல சாமி உண்டு.
எல்லா சாமியும் சாமியார் ஆக முடியுமா?
அண்டாத்துக்குற சாமியை பார்த்துருக்கேன், குண்டாத்துக்குற சாமியை பார்த்துருக்கேன். அந்த காலத்தில் எதையுமே வேணாங்கிறவன் தான் சாமியார போல.
ஆ, அப்படி சொல்லு.
இப்போ என்ன வேணுங்கிறவே சாமியாரவே இருக்கேன். கார் என்ன, பங்களா என்ன, நாலஞ்சு பொம்பளை என்ன, அது வீடு என்ன, இடம் என்ன, பிளாட் என்ன, ஆ
கோடி கோடியா சொத்து வச்சிருக்கேன் சாமியார். இன்னைக்கு அன்னைக்கு ஒன்பது கோடி சொத்தையும் தெருவுல ஓட்டு வீதிக்கு வந்தார்.
ஆனால் அவர் தான் சாமியார்,
பாரணைத்தும் பொய்யனவை என்று பட்டினத்து பிள்ளையை போல் யாரும் துறக்காருனார் தாய் மாணவசாமி.
அவர் தான் சாமி. ஆமாம்,
ஆசற்படி கடந்து வாராத பிச்சைக்கு ஆசைப்பட மாட்டேன்னார்.
ம் உண்டு
அப்படி சாமியார்களும் உண்டு. சிவராத்திரி வந்தா குத்தாட்டம் போடுற சாமியாரும் உண்டு.
உண்டு
நாட்டுல போடுற போட்டோட போய் கைலாசா வாங்குற சாமியாரும் உண்டு.
உண்டு.
எத்தனை சாமியாருக படுத்துற பாடு. நம்ம எல்லாம் தெளிவா இல்லாதனுடைய விளைவு இங்க தமிழன் வரலாறுகள் மறைக்கப்பட்டே கொண்டிருக்கிறது.
அடேங்கப்பா.
எம் கே டி தியாகராஜ பாகவதன் ஒருத்தர் இருந்தார் தெரியுமா?
ஆமா சாமி, ஆமா, நல்லா பாடுவார்
எம்னா மயிலாடுதுறை கே கிருஷ்ணசாமி அவருடைய மகன் ஐயா அவரு
தியாகராஜ பாகவதர்.
அவர் அவர் அப்புறம் வெளியில வரும் பொழுது ரெண்டு ஆண்டுகள் கழித்து வருகிறார். அதுக்கப்புறம் அவருடைய வீழ்ச்சி ஆரம்பிக்குது. ஆனா அவர்கிட்ட ஒரு கொள்கை இருந்துச்சு தெரியுமா? தெலுங்குல நான் பாடவே மாட்டேன் என்று வைராக்கியத்தோடு இருந்த மன்னன் மகான் அந்த ஐயா தியாகராஜ பாகவதர். தெலுங்கு கீர்த்தனைகளை உயிருள்ளவரை பாட மாட்டேன் என்று மறுத்து வாழ்ந்த அவரெல்லாம் நினைச்சு பார்க்கணுமா வேண்டாமா?
கண்டிப்பா.
பார்க்கணுமா இல்லையா? ரெண்டு மனைவிகள், ஒரு மனைவி எங்கே இருக்காங்கன்னு ஒன்றும் கண்டுபிடிக்க முடியலையா? ஒரு மனைவிக்கு இருந்த குழந்தைகள் தான் இன்னும் இருக்கு. அந்த வரலாறுகள் பாருங்க, தமிழர்களுடைய வரலாறுகள் எவ்வளவு சாதனையாளர்களாக இருந்திருக்கிறார்கள். ஆமா என்ன ஆமா?
ஆமா. இல்ல இப்ப இவ்வளவு தூரம் சொல்றீங்களே, இல்ல உங்க சொந்தக்காரர் மூணு பேரையும் அங்கே விட்டுட்டு வந்தீங்க.
நீ என்ன ஆமா? எங்க விட்டுட்டு வந்தேன்?
நம்ம சாப்பிட்றோம் சாப்பிட்டோம்ல அங்கே, அது இதுல மலையூர்ல மூணு பேர் பேக்கரியில் நின்னாங்க.
ஆமா, மழையூர். அங்கே எங்க சொந்தக்காரலா? எங்க ஆளுகளை நான் யாரையும் கூட்டிட்டு வரலையா?
இதே மாதிரிதான் வேஷம் போட்டு ராமா ராமா ஆஞ்சநேயன் பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தாங்க.
டேய், அடா அவங்க எல்லாம் சோத்தால் அடிச்ச பிண்டங்கள், சோத்துக்கு வழி இல்லாம இங்க வந்து வேதம் போட்டு பிச்சை எடுக்கிறாங்க.
ஓஹோ, அது பாருங்க சாமி, தமிழ்நாட்டில் இந்த நம்ம நாட்டில் தான் பாருங்க வேஷம் போட்டு பிச்சை எடுக்கிறது, கரடியை பிடிச்சி தாய்ச்சி மந்திரிச்சு கொடுக்கறது.
ஒரு கூட்டம். ஆ
இந்த தா கரடி முடிய வாங்கி அவன் போட்டுக்கிட்டான்னா அவன் பயங்கர பணக்காரனாயிருமே, காசு பணம் வந்துருமா.
அப்ப கரடியா வச்சிருக்கிறவன்
அவன் என்ன கரடியை வச்சுக்கிட்டு பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கான். அவன் பெரிய கோடீஸ்வரனா இருந்திருக்க ரெண்டு நேரம்.
நல்ல விஷயம் ஐயா. இங்க வட எல்லா பயலும் இங்க வந்து வேஷம் போட்டு பிச்சை எடுக்கிறேன்.
ஆ, ஒரு கூட்டம்.
ஒரு கூட்டம் ஒரு கூட்டம் வந்து கடை பூரா விவசாயம் பூரா எல்லா வேலையும் பார்க்க வந்துட்டான் வட இந்தியர்கள்.
ஆமாம் ஆமாம்,
மாசம் ஒரு நபர் பத்தாயிரம் ரூபாய் அனுப்புறாரு அவன் நாட்டுக்கு, அவன் மொழிக்கு வீட்டுக்கு.
வீட்டுக்கு வீட்டுக்கு.
அப்படி ஒருத்தர் பத்தாயிரம் பத்தாயிரம்னா வந்திருக்க ஒன்றரை கோடி பேர் கணக்கு போட்டு பாரு, மாசம் எவ்வளவு போகும் நம்ம தமிழ்நாட்டினுடைய வருமானம்.
ஆ,
அப்ப தமிழ் பிள்ளைகள்லாம் வேலை பார்க்காம என்ன பண்றாங்க?
அது ஏன் வேலை பார்க்கலங்கிறிய?
ஆ
ஏங்க பன்னெண்டு மணிக்கு மேலே தான் வேலையே ஆரம்பிக்குது.
அப்படி நம்ம பிள்ளைகள்லாம் எப்படி வேலை பார்க்குறாங்க?
ஆமாம் ஆமாம், பன்னெண்டு மணிக்கு மேலே கடையை திறந்து அதுக்கு முன்னாடியே வேலை பத்து ரூபா கூட கொடுத்துல வாங்கி சாப்பிட்ற நம்மாள் லைட்டாக அந்த சந்துக்குள்ளே ஓட்டக்குள்ள கையை விட்டு டைமாச்சியா கொண்டையா பட்ட பட்டன்னு வருது, காலைல சாப்பிடாட்டி ஒரு மாதிரி இருக்கியா, கொண்டா ஒரு கட்டிங்கை போட்டு தான் வேலைக்கு போகலான்னு தான் போவேன்.
ம் போறேன்.
கட்டிங்க போட்டதுல ஒரு மாதிரி கிருன்னு இருக்குமா, இன்னொரு கட்டிங்க போட்டால் நல்லா இருக்குமே அப்படின்ட்டு பா சாப்பிட்டு மறுபடியும் படுத்துடுறேன் அம்மாள்.
பலவீனம் எங்க வச்சிருக்கு பாருங்க.
சாயங்காலம் எழுந்திரிச்சு தலைவலியா இருக்கு, இன்னொரு கட்டிங் போட்டால் சரியா போயிடும், மறுபடியும் இன்னொரு கட்டிங். நம்ம வாழ்க்கை கட்டிங்லேயே போயிரும் போல இருக்கு.
இப்படி ஆயிப்போச்சப்பா, என்ன செய்யறது?
வாழ்க்கை எப்படி போகுது?
நான் மேலூர்ல இருந்து வர்றேன் தம்பி.
அங்கே கட்டிங் போடுற சரி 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 சரி,
ஏ ஆறாமி மேலூர்னா எந்த மேலூர்?
கொட்டாம்பட்டி மேலூர்.
அது இல்லையா, மேலுலகம் தேவலோகத்துல இருந்து வர
அதானே எதுக்கு மேலூர் போன, பேசாம இங்கே இருந்து வந்திருக்கலாம், ரொம்ப பக்கம் புதுக்கோட்டையிலேருந்து மலையூர் வழியா அப்படியே வந்திருக்கலாம், எதுக்கு மேலூர் போனேன்னு யார் அட்ரஸ் கொடுத்தது?
சரவணன் தான் அந்த வேலையை பார்த்த வேலை.
அவர் பார்த்த வேலை தானா?
ஆமா.
ஏங்க இப்படியே வர்றதுக்கு அங்கே எங்க போனீங்க?
அப்படியா?
ஆமா, மேலூர்லேருந்து வரக்கூடிய சாமி தாங்கள் யாருன்னு தெரிந்து கொள்ளலாம்.
நாரத மகரிஷி திருலோக சஞ்சாரி.
முருகா முருகா இறைவா இறைவா இறைவா, அரோகரா அரோகரா.
முருகா முருகா முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ம்,
உங்களை போன்ற புண்ணியம் போட்டும் நாரத மகாமுனிவை சந்திப்பதென்றால் பெரும் மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
இந்த மாதிரி சாமியை பார்க்க கொடுத்து வச்சிருக்கணும் சாமி.
ஆஹா, நான் தான்.
நீங்க நாரத மகரிஷியா? உங்களை பற்றி நான் நிறையா கேள்விப்பட்டிருக்கேன்.
என்னைய பத்தியா?
ஆமாம், இப்போதான் யூடியூப்பில் வந்தீங்க, ரொம்ப சந்தோஷம். பேட்டி எடுத்தாங்க, அதை பார்க்கும்போது மக்களுக்கெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சி.
ம், மகிழ்ச்சி.
உங்களோட யூடியூப்பில் நீங்கள் உங்களை பேட்டி எடுத்து போட்டதில் அவர் டைரக்டர் சார், அவர் களஞ்சியம் சார் எடுத்து போட்டார், ரொம்ப சந்தோஷம்.
ஆமா, களஞ்சியம். ஆமா.
அடுத்து ஜீ தமிழில் வரப்போறீங்களா டிவி நிகழ்ச்சியில்?
இரு இரு யார் சொன்னா?
பேப்பர்ல ஓட்டுனாங்க, ஜீ தமிழ்ல வரப்போறீங்களா அப்படின்னு.
செய்தித்தாளில் வருவேன்னா?
ஆமா, டிவி நிகழ்ச்சியில ஜீ தமிழ்ல வரப்போறீங்களாமே.
எந்த நிகழ்ச்சியில? எந்த நிகழ்ச்சியில?
சொல்வதெல்லாம் உண்மை.
ஏய் போடா, நான் ஒன்றும் தப்பு பண்ணல, அங்க போய் உட்கார்றேன். போடா மடப்ப.
சும்மா இருக்க, போய் சொல்லாதீங்க.
என்ன
அந்த நிகழ்ச்சியில நீங்க வரப்போறீங்க.
எதுக்கு வர்றேன் நானு?
நான் அந்த பொம்பளைங்க உங்களுக்கு தொடர்பு இருக்காமல.
ஐயா, நீ ஒரு ஆள் போதும் போல கிடையாது, கேவலப்படுத்து. எந்த பொம்பளைடா அவன்?
இந்த சாவித்திரி
ஆடட சாவித்திரியா?
ஒத்துக்குச்சு.
ஏன் என்ன பிரச்சனை?
நான் ரெண்டு மணி நேரம் கேட்டேன், ஒத்துக்க மாட்டேங்குது.
நீ எதுக்கு போய் கேட்ட?
அதுக்கு நீங்க போன மேட்டரா தான் நானும் போனேன்.
நான் போன வேற விஷயம்டா.
அது நானும் வேலை பார்க்குற விஷயமா தான் போனேன்.
ஏய், நான் என்ன வேற விஷயம் ஐயா?
நான் அந்த வேற விஷயம் வேறு விஷயத்துக்கு தான் நானும் போனேன்.
ஐயா மடப்பல், என்ன விஷயம்னு தெரியாது பாட்டு.
அங்கே ஆள் வந்தாங்களா இல்லையா?
ஏன் எல்லாரும் இருந்தாங்களே,
ஸோ நான் போகிற நேரம் நாலு பேர் இருந்தாங்க, செவரு தாண்டி வர முடியல.
இருந்தா என்ன? ஆ சாவித்திரி தான்.
சாவித்திரி தானே கிளட்ட முடியாது போச்சு, எப்படி சமாளிச்ச?
ஏய் வாடா, கிழவின்னா தலைவி இல்லையாடா?
ஆ
ஆ பழம், பழுத்த பழம்.
பழுத்த பழம் ஒத்துக்கு ஒத்துக்கு வயசாகலையா?
ஆ அது அந்த அம்மா அப்படி ஒன்றும் வயசாகலையே, இளமையான ஆள் தானே.
அவ வீட்டுக்காரர் ஒன்றும் சொல்லையா?
ஏன் அவர் எதுக்கு சொல்றாரு, நான் என்ன தப்பு பண்றேன்?
சாவித்திரி ஆ நீங்க எந்த சாவித்திரி சொல்றீங்க?
சாவித்திரி எந்த சாவித்திரிடா? படா மடப்பையில சத்தியவானுடைய மனைவி சாவித்திரி.
நல்ல வேலை, நான் நாட்டாச்சம்பட்டி சாவித்திரியான்னு பார்த்தேன்.
நல்ல வேலை. போடா, அப்படித்தான்டா ஒருத்த ஒன்று சொல்லும் போது நம்மளைத்தான் சொல்றாங்களோன்னு நினைச்சுக்கிறது.
ஆ கற்பனையில் இருக்கக்கூடாது.
இப்படி கற்பனையில வாழக்கூடாது.
சரி, எங்கெங்க இப்ப கற்பனையில வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன், கற்பனையெல்லாம் கோட்டை கட்டா கற்பனையில எல்லாமே முடிஞ்சு போச்சு.
நிதர்சனமானது எதுவோ அது வாழ்ந்தது. கதை கட்ட ஒருவன் பிறந்து விட்டால் கண்ணகி வாழ்விலும் கலங்க வரும்னு கற்பிக்கிறார்கள்.
ஓஹோ ஓ
புரியுதா? கதை கட்டணு கவிதைக்கு பொய் அழகு இல்லை, மெய் அழகா.
மெய்யழகு.
சரி இருக்கட்டும். அந்த சாவித்திரி சத்தியவானுடைய உயிர் போன உடனே யமதர்மனிடத்தில் சென்று வாதாடி தன் கணவன் உயிரை மீட்டு கொண்டு வந்தாள்.
சரி, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையா சார்?
ஏன் நான் பொண்ணு கொடுக்க போறேன்? நீ பிரம்மச்சாரியா மூவாசியும் இல்லாத?
இல்லை இருந்தா கொடுக்கலாம்னா நான் மூணாசி பிறக்கும் போதே மூணுமே இல்லை, பிறக்கும் போதே இல்லை
இல்ல இல்ல இல்ல. ஏய் எதை கேட்கிற நீ?
மூணு.
ஆசைகளை வெறுத்துட்டேன். மண்ணாசை பெண்ணாசை பொண்ணு.
ஏன் அறுத்தீங்க?
அவ வாய்
அவன் இல்லாம சிரமப்பட்டுக்கிட்டு கிடக்குறாங்க, செயல்பாடு இருக்க மாட்டேங்குது, நீங்க மூணையும் அறுத்து விட்டு வந்திருக்கீங்க பாருங்க.
முருகா முருகா. ஒன்று இழந்தால் தாண்டா ஒன்றை பெற முடியும்.
சரி சரி ஆ
சுவர் இல்லாமல் சித்திரம் வரைய முடியுமா? அது மாதிரி எனக்கு அதெல்லாம் வேண்டான்னு வெறுத்துட்டேன். மண்ணை வெறுக்கல, மண்ணோட ஆசையை வெறுத்தேன்.
சரி, வெறுத்தீங்க,
பெண்ணை வெறுக்கல, பெண்ணோட ஆசையை வெறுத்தேன். பொருளை வெறுக்கல, பொருள்களோட அடையணுங்கிற எண்ணங்களை துறந்தேன்.
துறந்துட்டீங்க.
ஆமா,
இப்ப பொம்பளை மேல அந்த
நல்ல பக்தியான எண்ணங்கள் இருக்கு, நல்ல மரியாதை இருக்கு.
மரியாதை முப்பிரவில எதுவும் கல்யாணம் கல்யாணம்
ஆமா ஆமா, ஒரு பிறவில ஐம்பத்தி ரெண்டு மனைவிகள் எனக்கு.
ஐம்பத்தி ரெண்டு. ஒரு நாளைக்கு ஒரு வீட்டுக்கு போய் ரெண்டு வீட்டுக்கா மாத்திரை எதுவும் போட்டு சமாளிச்சு.
ஒரே நேரத்தில் எல்லார் வீட்லயும் இருப்பேன். முகரே பாரு, முகரே. இலக்கணத்துக்கு மாத்திரை தேவைதான்டா.
ஆ
கால் மாத்திரை, அரை மாத்திரை, முக்கா மாத்திரை, முழு மாத்திரை. இலக்கணத்துல மாத்திரை இல்லை என்றால் இலக்கண பிழை வரும்.
ஆமாண்டா, இப்ப மாத்திரை இல்லாம வேலை செய்ய மாட்டேங்குதான் ஒருத்தனுக்கு.
என்ன மாத்திரை?
இங்க
ஏ ஏன் மாத்திரை?
ஏகிதான் மாத்திரை, அரை மாத்திரை நீ இல்லை, அந்த அரை கிலோ போறதுக்கு மாத்திரை தான் கேட்குறாங்க.
ஏய் மாத்திரை. நான் சொல்றது என்னன்னா,
ம்
எழுத்துக்களுக்கு மாத்திரை கணக்கு இருக்குய்யா, அதை சொல்றேன் நான்.
சரி சரி ஆ சரி சரி
பாரு, தமிழ் தானே, தமிழ்ல இருந்தானே எல்லா மொழியும் பிரிஞ்சது.
ஆமாம், அதுதான் கே தமிழ்ல இருந்தா எல்லா மொழியும் புரியுது.
ஆமா, அதைத்தானே பாடுறாரு மனோன்மணி சுந்தரம் பிள்ளை.
ஆ
கன்னடமும் கழிதலுங்கும் கவின் மலையாளமும் உன் உதிரத்தை உதித்தெழுந்து ஒன்று பலவாகிடனும் ஆரியம் போல் உலக வழக்கு அழிந்து ஒளிந்து சிதையா உன் சீரிழமை திரவையந்து வாழ்த்துதுமேனு தான் பாட்டு.
ம்
ஆனா அந்த நாலு வரியும் அங்க மறைக்கப்பட்டுருச்சு. அப்ப கன்னடம், மலையாளம், தெலுங்கு எல்லாம் தமிழ்ல இருந்து தான் போயிருக்கு.
ஓ
ஆனா கமலஹாசன் சொன்னதுக்கு கொதிச்சுட்டேன் அவன் பூரா.
ஆ
இங்க ஒரு வயலும் வாயை திறக்கல, ஒரு சில பேரை தவிர. ஆனாலும் பாரு, இப்ப மலையாளத்துல தண்ணிக்கு என்ன சொல்றான்?
தண்ணிக்கு வந்து வெள்ளம்.
வெள்ளம்.
ம்
அவங்க அந்த மொழியில மலையாளத்துல வெள்ளம்னா தண்ணின்னு நம்ம நினைக்கிறோம்.
நினைக்கிறோம்.
வெள்ளம் நம்மளோட தமிழ் தான்.
எப்படி?
ஆமா, வெள்ளத்தனை மலர் நீட்டம் மாந்திரதம் உள்ளத்தனை அது உயர்வுன்னு வள்ளுவர் பாடுறாரு.
ஆமா,
வெள்ளத்தனை அது மலர் நீட்டம்னா என்ன அர்த்தம்? வெள்ளம்ங்கிற தண்ணிக்குள்ள மலருங்கிற தாமரை, தண்ணி எவ்வளவு இருக்கோ அந்த அளவுக்கு இருக்கும்னாரு.
ஓஹோ,
உள்ளத்தனை அது உயர்வு, அவருடைய உள்ளந்தான் உயர்வை காட்டும்னு வெள்ளம் நம்ம மொழின்னு வள்ளுவர் சொல்லிட்டாரு. அவன் வச்சுக்கிட்டு சொல்றேன் நாங்க தான் கண்டு. எப்படி பாரு,
அது இல்லை. அப்ப நம்மளேருந்து போனது எல்லாமே அதுலேருந்து போனது நிறையா இருக்கு.
போனதுதான் நிறைய இருக்குதுலாம். ஆமா, மகிழ்ச்சி.
ரொம்ப சந்தோஷம் சாமி, நல்ல விஷயங்கள் நிறையா பேசுறீங்க.
ஆ, என்ன சந்தேகம்?
எனக்கு இன்னொரு சின்ன சந்தேகம் சாமி. அந்த அந்த அம்மா லீலாவதி இருந்துச்சுல்ல, எதுக்கு கொண்டு தொப்புள்ள கொண்டு வாய வச்சுங்க
ஆமா, லீலாவதி இருந்துச்சு. ஐயா, என்னடா இவன் அசிங்கப்படுத்திருக்க மடப்பயல, யாரா அவன் வாய வச்சது?
லீலாவதி தொப்புள்ள?
லீலாவதி கருவிலே பிரகலாதன் இருந்தான். பிரகலா இது யார் அது?
ஐயா இவரு லீலாவதி புருஷன்.
லீலாவதி கருவிலே பிரகலாதன் இருந்தான்.
ஆ
நான் அவர் தாயாரிடத்திலே ஓம் நமோ நாராயணா என்ற மந்திரத்தை சொன்னேன்.
ஆ ஓ,
கருவில இருந்த சிசு கேட்டுக்கொண்டான். அதனாலதான் பிறந்த உடனே நாராயண மந்திரத்தோடு நாராயண பக்தியோடு வளர்ந்து தன் தந்தைக்கு எதிரியாகி தந்தன் இரணியனை அழிப்பதற்கு அவர் காரணமாக இருந்தார்.
இந்த கட்டையை வச்சு என்ன பண்றீங்க?
பாட்டுப்பு தாளம் போடுறேன். சுதி மாதா லயம் பிதா.
நல்லா சவுண்டு கேட்குது, சத்தம் கேக்கு சத்தம் கேட்குது, சத்தம் கேக்குது.
சத்தம் கேட்குது.
கல்யாணம் ஆகலை.
என்ன சத்தம்?
என்ன சத்தம்? கட்டை அடிக்கிற சத்தம்.
ஆமா ஆமா, கல்யாணம் ஆகல, பிரம்மச்சாரி.
ஆ, கல்யாணம் ஆகலை, பிரம்மச்சாரி. இப்போ இது மைக்கா இல்லை இது மைக்கான்னு தெரியலை.
ஆமா, பயமா இருக்கு கிட்ட போறதுக்கு. அது போக நாங்க என்ன கேட்டுக்கிட்டு இருக்கு வந்து நம்ம பேசுறத கேட்க.
ஒன்றும் செய்யாது. அது உங்கள் உங்களுடைய தமிழை கேட்டுக்கொண்டிருக்கு அந்த பூச்சி.
தமிழுக்கு இயற்கையே தலை வணங்கும். அப்புறம் அது மட்டும் என்ன, நல்லா கேளு.
ஆமா, நல்லா கேளு. ஆமா, எழுத்து சொல் ஆப்பு ஐயோ யாப்பு
ஏய், யாப்பு, எழுத்து சொல் பொருள் யாப்பு அணி என்ற அஞ்சு இலக்கணம்.
அணி அஞ்சு இலக்கணம்.
இதுல ரெண்டு இருக்கு, வஞ்ச புகழ்ச்சி அணி.
ஆமா, பேசிக்கிட்டே இருந்து அவனை புகழ்ச்சி பண்றது, இகழ்ச்சி பண்றது, புகழ்றது.
ஆமா, புகழ் புகழ்வா சொல்லி இகழ்றது, இகழ்வா சொல்லி புகழ்றது. எப்படி? மூப்பரான் வாழ்வும் முராதிரி சக்கரமும் மார்ப்பான் கதையும் மறிபோச்சோ மார்ப்பான் முமதத்து வழிமுகத்து வாரணத்தை ஐயோ எலி இழுத்து போகுதே பாருனார். மூஞ்சூர் வாகனத்துல விநாயகர் போறத அப்படி புகழ்ச்சியா சொல்லி இகழ்வது.
ஓஹோ, இகழ்வது.
ஆமா, இட இடவாகு பெயர் தானியாகு பெயர்னு ரெண்டு இருக்கு.
ஆ சரி, நல்ல விஷயங்கள் நிறைய பேசுறீங்க. ஓ, சொல்றது பொருளை சொல்லி சொல்றது.
இடத்தோட பெயரை சொல்லி சொல்றது, தானியாகு பெயர்னா பொருளை சொல்லி சொல்றது. ஆமா, ஒருத்தர் பூ விற்கிறாருன்னு வச்சுக்கோங்க.
ஆ
ஐயா பூக்காரரே, ஒரு அம்மா பூ விற்குது, அம்மா பூக்காரம்மா, அந்த அம்மாவுக்கு பேர் ஏதோ இருக்கும், ஆனா பூவை சொல்லித்தான் கூப்பிடுவான்.
ஆ கூப்பிடுவோம்.
ஒருத்தர் பால் வியாபாரம் போவாரு, கேட்டுக்கிட்டு
ஏ தமிழ் பேச்சு கேட்டுக்கிட்டு இருந்துச்சு. தமிழ் பேச்சு அதோட உயிர் மூச்சு.
தெரியுமா இல்லையா? அதுவாது கேட்குது, நீ படக்கம் தட்டி விட்டு போயிட்ட, அப்ப என்ன கற்பனையில் பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னா. ஆமா, மெதுவா எடு.
போ.
இருக்கிற வேலை இவன் பார்த்த வேலை. அப்படி தானியாக பெயர்னு பேர். ஒருத்தர் அம்மா விளக்கமாறு விற்கிறாங்க.
ஆ
விளக்கமாறு விற்கிற அம்மாவுக்கு பேர் என்னன்னு தெரியாதுல்ல.
சரி, விளக்கமாறு ஏன் வா விளக்கமாறு அப்படின்னு நான் கூப்பிட முடியும் நம்ம?
ஆ, வேற என்ன சரி, விளக்கமாறு விற்கிற அம்மா இங்க வாங்கன்னு சொல்லணும்.
ஆ
ஒரு ஐயா வெங்காயம் விற்கிறாரு,
ஏன் வெங்காயம், ஏன் வா வெங்காயம்.
போயா சின்ன வெங்காயம்ன்றாரு.
ஆ ஆ
அப்ப என்ன செய்யணும்? அதுதான் இது தானியாக பெயர். ஒண்ணு இடவாகு பெயர், இடத்தோட பெயரை சொல்றது இல்லையா? ஆமா, மருங்காபுரினா யார் யார் இன்னைக்கு கோமாளி?
ஆ ராஜ் மருங்காவரிக்காரரு, மருங்காவரிக்காரரு.
மருங்காபுரிக்காரரு, ஊர் பேரை சொல்லி சொல்றது.
அப்படி இருக்கா இல்லையா? சரி, கேட்டு இதெல்லாம் தமிழ்ல உள்ள இலக்கணங்கள். நல்ல விஷயம்.
சரிங்க சார்.
இங்க சத்தம் கேட்டுச்சு.
ஒருவருக்கு இருவர் உள்ளே இருக்கிறார்கள்.
ஒருவருக்கு இருவர் என்றால் பெண்களா ஆண்களா?
இரண்டு பெண்கள், இரண்டு பெண்பால் ஒரு ஆண்பால்.
ஆண்பாளா பெண்பாளா? ஆ ஆ சரி, நடந்தது.
தந்தையின் பெயர் நம்பிராஜன், தாயின் பெயர் நங்கை மோகினி. இருவருக்கும் திருமணம் நடந்தது. திருமணம் நடந்து முதல் ரவுண்டு ஓட்டியிருப்பார் போல இருக்கு எங்க அப்பா.
ஏ ஏ என்ன சொல்ற?
இது முதல் பிள்ளை பெற்றிருப்பார் போல இருக்கு ஆம்பளை.
அப்படி சொல்லியா?
ரெண்டாவது ரவுண்டு ஆம்பளை பிள்ளை. இப்படி தொடர்ந்து ஏழு பிள்ளையுமே ஆம்பளை பிள்ளையா பிறந்துருச்சு சாமி.
பிறந்தோடனே
பொம்பளை பிள்ளை மேலே எங்க அப்பாவுக்கு ஒரு எங்க அம்மாவுக்கு ஒரு நோக்கம்.
எல்லா எல்லாருக்குமே பெண் குழந்தை தேவதானையா?
ஆமா சாமி. ஏ ஏழுக்கு மேல எங்க அப்பாவுக்கு செயல்பாடு இல்லை.
பெண் தானே இந்த உலகத்தின் செல்வம். டேய் ஏண்டா
பேசாம மூடிக்கிட்டு சும்மா இருக்க வேண்டிய ஆளு.
அட ஏண்டா
தேவையில்லாம ஒரு சின்ன வீடு வேற வச்சு எங்க அப்பா தான் நம்பிராஜன் தான் சின்ன வீடு வச்சு அந்த அம்மாவுக்கு சுத்தமா இல்ல.
யாருக்கு? ஐயய்ய என்னாச்சு? பிள்ளை இல்லைன்னு சொல்லி தரடா. ஏன்டா இந்த பாட்டு கடவுளே ஆ
ஆமா சாமி. என் காலேஜ் எங்க அப்பா சின்ன வீடு வச்சிருந்தாருல, அந்த அம்மாவுக்கு சுத்தமா இல்லடா. ஆமா,
எப்படி சேர்றாங்க பாருங்க ஆளுங்க. பல்ல உடைக்க போறேன் பாத்துக்க.
பல்ல மட்டும் உடைச்சா வந்துருமா?
டேய் அப்புறம் என்னடா ஆச்சு சொல்ற விஷயத்துக்கு?
ஆ.
அப்புறம் பார்த்துச்சு எங்க சின்னாயி, அவங்களுக்கு மட்டும் ஏழு பிள்ளைய இருக்கு, நம்மளுக்கு சுத்தமா பிள்ளையே இல்லை அப்படின்னு பார்த்து எங்க சின்னாயி எப்படியா ஒருத்தனை கொல்லணும்னு முடிவு பண்ணி, என்னைய கொல்லணும்னு முடிவு பண்ணி.
இருக்கு, புள்ள இல்ல, புள்ள இல்ல. யாரைடா உன்னை கொன்றிருக்கணும்டா அந்த கிழவி
ஆமா, எங்க சின்னாயி தலைவலி வந்த மாதிரி நடிச்சு புளிப்பால் கொண்டு வந்து கொடுத்தா தான் தலைவலி தீரணும்னு என்னைய பிலி வேட்டைக்கு அனுப்பிட்டாங்க.
நடிச்சு டேய் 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 என்னடா ஐயப்பன் கதையை உன் கதை மாதிரியே சொல்லிக்கிட்டு இருக்கிற?
இது என்ன கதைன்னே தெரியல. என் கதை மாதிரி தான் ஐயப்பன் கதையும் இருக்கு போல இருக்கு.
ஐயோ ஐயப்பனுக்கே இழுக்கு.
அப்படியா சார்?
முத்தை போன்று பல்லுன்னு சொன்னா முத்துக்கு பெருமை.
போதும் வாத்தியாரு. சோகத்தை ரொம்ப புழிஞ்சிடாதீங்க.
சரி இருக்கட்டும், கதையெல்லாம் நகைச்சுவையான கதைகள் நல்லா இருக்கு, பரவாயில்ல.
சரிங்க சார்.
இங்க சத்தம் கேட்ட பெண் குழந்தைகள்.
ஒன்றிய தங்கை வள்ளி, யாழு கிள்ளி, இதுக்கு பேர் தான் திணை. ஆறு மணிக்கு அவுத்துட்டு போயிடுவோம். நாங்களா அவுக்குறோமா இல்லை அதுவா விழுகுதான்னு தெரியல.
அப்பா நீ நீ பிடிச்ச திணையை ஆட்டி விட்டுறாத. இங்க ஏற்கனவே கட்டி பயந்துக்கிட்டே வாசிட்டு உட்காந்துருக்க.
இல்ல இல்ல சில விஷயங்களை அப்படித்தான் கற்பனையா வர்ணிக்க வேண்டியிருக்கு.
ஆமா சாமி.
நிகழ்வு தான், ஆனாலும் அதை நடத்தி காட்டுற பொழுது அதை நம்ம வர்றாரு.
சந்துக்குள்ள இருந்து பாக்குறதா ஏன் ஆளு.
சரி கூப்பிடியா பாப்போம், கூப்பிடியா.
வாமா வா.